Sindhu Bhairavi new promo. Sindhu சாப்பாடு எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ சரி டாக்டர், நீ டைம் கிடைச்சா சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சிந்து ஒரு நிமிஷம், ரெண்டு பேரும் நம்ம இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் சாப்பிட்லாமான்ற மாதிரி சொல்லுவாங்க. சிந்துவுக்கு ஒன்றுமே புரியல. டாக்டர் என்ன சொல்லிட்டு இருக்கேன்றாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிடலாமான்னு கேட்டீங்க, உனக்கு ஏதாச்சும் வேலை இருக்கான்றாங்க. இல்லை டாக்டர், நீ இப்படி சொன்னது என்னால் கொஞ்சம் கூட நம்ப முடியலன்றாங்க. ஏன் சிந்துன்றாங்க. இல்லை இல்லை டாக்டர், ஏன்னா நீ இது மாதிரி எல்லாம் வந்து ஒரு நாளும் சொன்னது கிடையாது இல்லையா, இப்போ நீ சொல்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குன்றாங்க. ஏன்னா இப்படி ஒரு நாள் வராதான்ட்டு ஒவ்வொரு நாளும் ஏங்கிக்கிட்டு இருந்தேன் நானுன்றாங்க. சரி சாப்பிடலாமான்றாங்க. இப்போவே சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து அந்த இடத்துல சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு பயங்கர கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் ஸ்னேகா செம டென்ஷன் இருக்காங்க. சிவா என்ன போயும் போயும் இந்த சிந்து கூட சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, உனக்கு என்ன வந்துச்சு ஸ்னேகா, இங்க பார் சிந்து என்னுடைய மனைவி, நான் அவ கூட சாப்பிட்றதுல உனக்கு என்ன பிரச்சனைன்றாங்க. நீ சும்மாவே இருக்க மாட்டியா, தேவையில்லாம அனாவசியமா பேசிக்கிட்டு இருக்கான்றாங்க. ஒழுங்கா எப்படி இருக்குமோ அப்படின்னு அதை விட்டுட்டு சிந்து கூட நான் பேசக்கூடாது, சிந்து கூட நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல உனக்கு எந்த ஒரு தகுதியுமே கிடையாதுன்றாங்க. அவ என்னுடைய மனைவி, ஊர் முன்னாடி கூட நான் கத்தி சொல்லுவேன்றாங்க. அவ உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ண, அவ ஏமாத்தி என்ன கல்யாணம் பண்ணிட்டு எப்படி வேணாலும் கல்யாணம் பண்ணிட்டோம், ஆனா அவ கூட நான் சந்தோஷமா இருக்கா அவ்வளோதான் அப்படின்வாங்க. சிந்து இதை கேட்டு ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.